Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் Ayisha. இன்னைக்கு நான் மெயினாக பேச வந்திருக்கிறது வந்து digital addiction. இந்த digital addiction பற்றி முன்னாடியே நான் பேசியிருக்கேன். இப்போ நான் பேசுகிறதுக்கான காரணம், ரீசெண்டாக நான் பார்த்த கொஞ்சம் ஓபியில் பார்த்த கேசஸ் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்னால பாதிக்கப்பட்ட சின்ன குழந்தைங்களும் இருக்காங்க, பெரியவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சருக்கு நல்லதில்லை. அதே மாதிரி அவங்களோட மென்டல் ஹெல்த்தும் அது ரொம்ப ரொம்ப பாதிக்குது. ஏன்னா அவங்க இப்போ ஃபுல் டைம் ஃபோன்லேயே இருக்கும்போது, அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபோனில் தான் இருக்காங்க. ஃபோன் வந்து ஒரு வாழ்க்கையில் நம்மளோட ஒரு அங்கமாகவே அது மாறிடுச்சோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இது நல்ல விதத்தில் நமக்கு இருந்தால் பரவாயில்ல, பட் நிறைய நெகட்டிவ்ஸ் தான் ஸ்ப்ரெட் பண்ணுது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறத பார்க்க முடியுது. நான் எங்கள் ஓபிலேயே நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா ரீசெண்டாக ரெண்டு அடல்ட் வந்து என்கிட்ட எப்படியாச்சும் கலர் ஆகிடணும் மேடம், நான் எப்படியாச்சும் வந்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், அவங்களோட பியூட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா இம்பேக்ட்னால இப்படி இருந்தால் தான் அழகு, இந்த ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் இருந்தால் தான் அழகு, இந்த கலரில் இருந்தால் தான் அழகுன்றது அந்த அளவுக்கு வந்து அவங்கள பாதிச்சிருக்கு. அதுக்கு பின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினான ரீசனே இந்த சோஷியல் மீடியா தான். ஸோ இதெல்லாம் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இப்படி இருந்தால் தான் அழகுன்னு அவங்களுக்கு ரெஜிஸ்டரே ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஆண் பெண்ணுன்ற டிஃப்ரென்சியேஷன் வந்ததுக்கான ரீசனும் அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே ஆண் பெண்ணுன்னு பிரிச்சு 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 தான் பேசிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே ஹியூமன்ஸ் அப்படின்னு ஸ்டார்டிங்ல இருந்தே பேசிட்டு வந்திருந்தோம்னா கண்டிப்பா இந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருந்திருக்காது. எல்லாருமே ஹியூமன்ஸ் தான், ஹியூமன்ஸ்னா எல்லாரும் சமம், ஈக்குவல் அப்படின்ற மாதிரி முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ நிறைய இந்த சோஷியல் மீடியால எடுத்தா பாசிட்டிவ்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல, நெகட்டிவ்ஸ் தான் ரொம்ப ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகுது. அதுதான் ரொம்ப ஈஸியா மைண்ட்ல வந்து ரெஜிஸ்டரும் ஆயிடுது. அது சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும். இப்போ பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கீங்கன்னா அவங்க முன்னாடி நீங்க ஃபோன் யூஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா குழந்தைங்களும் ஃபோன் யூஸ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. அவங்கள தப்பு சொல்லி நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அவங்க முன்னாடி நீங்களும் ஃபோன் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. அது நீங்க ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள் தான். மாம் டேட் யாரா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிள். முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்க, அவங்க கூட பேச பாருங்க. அப்போ அவங்களோட மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நிறைய பேரண்ட்ஸ்க்கு இது தெரியறதே இல்லை. இங்க நான் ஓபியில் வந்து கேட்கும்போது அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்கும், என்ன சாப்பிட பிடிக்கும், இது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கே தவிர அதை தாண்டி அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி என்ன, குழந்தையோட இண்டிவிஜுவாலிட்டி என்னன்னே தெரியாம இருக்கு நிறைய பேரண்ட்ஸ்க்கு. அதுக்கு ரீசன் லேக் ஆஃப் கம்யூனிகேஷன் தான். நான் ஒர்க்கிங் மேடம், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு வந்தப்புறம் ஃபோன் யூஸ் பண்ண கண்டிப்பாக டைம் இருக்கும், 1 hour ஆச்சு. ஸோ அந்த 1 hour தான் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சா கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த லேக் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்செக்யூரிட்டிஸ் இது எல்லாமே நம்மளால தடுக்க முடியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து வெளியில ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுறது ரொம்ப அவாய்ட் பண்ணுறது என்னால் பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் வந்து ரிலேட்டிவ்ஸ் தான், அவங்கள சொல்ல முடியாது. ஏன்னா எடுத்த உடனே எப்படி இருக்கமா, நல்லா இருக்கியான்னு கேட்காம ஏன் குண்டாயிட்ட, ஏன் ஒல்லி ஆயிட்ட, ஏன் கருப்பாக இருக்க, ஏன் உன் முடி இப்படி இருக்கு, ஏன் உன் ஃபேஸ் இப்படி இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக எந்த குழந்தைக்குமே பார்க்கணும்னு தோணாது. இது எல்லாருக்கும் நடந்திருக்கும், உங்களுக்கும் நடந்திருக்கும், எனக்கும் நடந்திருக்கு கண்டிப்பாக. அது எப்படி நம்ம கடந்து வரோன்றது தான். மேபி இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்க வந்து அதை கடந்து வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு நிமிஷம் அவங்க பேசிட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு நிமிஷத்தை அவங்க கடந்து வரதுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்கிற மாதிரி எனக்கு அது தோணுது. இது எல்லாமே, இந்த கேசஸ் எல்லாமே நான் எங்கள் ஓபியில் பார்த்தது தான். சம்ஹவ் அவங்களுக்கு நான் பேசி புரிய வச்சுட்டேன். இந்த மாதிரி நான் பார்த்த பிள்ளைங்க கொஞ்சம், இது பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். சோஷியல் மீடியான்றது ஒரு இமேஜினரி வேர்ல்டு தான், அது லைஃப் கிடையாது. அந்த இமேஜினரி வேர்ல்டை விட்டு நீங்கள் வெளியில் வந்து உங்களுக்குன்னு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஃப்யூச்சருக்காக ஒர்க் பண்ணுங்க. அதுக்காக ப்ராக்ரெசிவாக யோசிங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்குன்னு இல்லை எல்லாருக்குமே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இதை சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.